தெரிந்து கொள்ளுதல் சரியில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையே சரி இருக்காது. ஒரு திருமணமா இருக்கலாம், ஒரு ஊழியமா இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம். It is your choice. இதுல தேவன் தலையிட்டு தடுத்திருக்கலாம். ஆனாலும் அந்த உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்திருக்கிறார். தீர்மானிக்கும் உரிமை உங்களை பொறுத்து, your choice. அதாவது இது டெம்பரரி ஆர் பர்மனன்ட். இரண்டாவது செய்திக்குள்ளே போ இரண்டாவது சொல்லுகிறேன். அன்பார்களே, நீங்கள் செய்கிற ஒன்று அழிந்து போகிற ஒன்றா, அழியாத ஒன்றா? Is it perish or last? அது நீங்கள் செய்கிற ஒன்றுக்கு நீர் யோசிங்களேன், இது நிலைநிற்குமா, இல்லையே அழிந்து போகுமா? அது எது வேண்டுமா இருக்கலாம். வாகனங்கள், வீடு, அது நான் வாங்கக்கூடாது என்று நான் பேசவில்லை. ஆனால் இது நிற்குமா? ஆண்டவருக்கு எதை செய்கிறாயோ? வில்லியம் கேரி சொன்னார், ஒரே ஒரு வாழ்க்கை, இது வேகமாய் கடந்து போகும். ஆண்டவருக்காக என்ன செய்கிறோ அது இன்றைக்கும் நித்திய நிலைத்திருக்கும். Number 1, your choice. Number 2, அன்பார்ந்த your life. உங்களுடைய வாழ்க்கை எதற்காக நீங்கள் பயன்படுத்துறீங்க? மூன்றாவது your work. உங்கள் கிரியைகள் எதை மையமாய் கொண்டது? உங்கள் கிரியைகள், your choice, இரண்டாவது your life, இரண்டாவது your work. உங்களுடைய கிரியைகள் உங்களுடைய எது வேண்டுமா இருக்கலாம். உலக பிரகாரமான தொழிலா இருக்கலாம், எது வேண்டுமா இருக்கலாம். Your work is lost or perish. நான்காவதாக உங்களுடைய உத்தியோகம். முதல்ல சொன்னேன், your work is not your the job. உங்களுடைய, அதாவது உங்களுடைய கிரியைகள். நான்காவதாக உங்களுடைய அந்த தொழில் நித்தியத்திற்காக பயன்படுகிறதா? நீங்கள் ஒருவேளை உங்கள் கேள்விக்குறியா இருக்கலாம். செய்தியை நான் பின்னாலே சொல்லுகிறேன். நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றுமே, ஒரு ஆலயத்திலே பணி செய்கிறீர்கள், நித்தியத்துக்கு பயன்படும். ஒரு ஆலய கட்டுமான பணி நித்தியத்திற்கு பயன்படும். ஒரு ஆலயத்துல ஒரு வேலை, அது ஒரு எலக்ட்ரிக்கலா இருக்கலாம், பிளம்பிங்கா இருக்கலாம், ஒரு கார்பெண்டிங் ஒர்க்கா இருக்கலாம், டிசைனிங்கா இருக்கலாம், ஒரு வீடியோ ஆடியோவா இருக்கலாம். That is works for eternity. எனவே என் அன்பு தொழிலாளர்களே, தேவன் கொடுத்த தாலந்துகளை கட்டுமான பணி ஆண்டவருக்கு பயன்படுத்துங்கள். விரும்புங்கள், ஆண்டவரே நான் சில சபைகளை கட்ட வேண்டும். அதே போல இந்த ஊடகத்தில் இருக்கிறவங்க, ஆண்டவரே இந்த ஊடகத்தில் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு நான் பயன்பட வேண்டும். நிறைய பேர் சொல்ற வார்த்தை, சம்பளம் தர மாட்டாங்க. அன்பானவர்களே, அந்த சம்பளத்தை விட ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார். ஒருவேளை குறைந்த சம்பளமா இருக்கலாம், அதற்காக நான் அவளுக்காக பரிந்து பேசவில்லை. ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற அந்த நிறைவு, ஒருவேளை அவர்கள் குறைந்த சம்பளத்தை தரலாம். நான் ஒரு இயக்கத்துல பணியாற்றினேன், ஒரு இயக்கத்துல பணியாற்றினேன், 16 ஆண்டுகள் பணியாற்றினேன். நீங்க நம்ப மாட்டீங்க, நான் வாங்கின சம்பளம் மிக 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 குறைவு. அது 500 ரூபாய் தாண்டவில்லை, அதை விட மிக குறைவு. 16 ஆண்டுகள். ஆனால் எனக்கு ஒன்று தெரியும்.